அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற தை அமாவாசை நாளில் நம்ம மறக்காமல் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தை அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த வழிபாடுகளாக இருக்கட்டும், நம்ம சின்ன சின்ன தர்ப்பணங்கள், சின்ன சின்ன தானங்கள், இது எல்லாமே வந்து நமக்கு எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களும் விலகி பித்ருக்களுடைய சாபங்கள்லாம் போய் பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கின்ற ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் தான் தை அமாவாசை. ஏன்னா இந்த நாளில் வந்து இந்த பிரபஞ்சத்துடைய சக்திகள், இறை சக்திகள் எல்லாமே வந்து ரொம்ப அதீத சக்தியாக அதிகமாக இருக்குங்கன்னு நமக்கு நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் எப்பயுமே நம்ம எவ்வளோ வழிபாடுகள் பண்ணாலுமே தாந்திரிக பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி இருக்குங்க. அதுவும் இது மாதிரி இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாளில் நம்ம வீடுகளில் நம்ம நினப்போம் இதெல்லாம் சின்னதான ஒரு பரிகார முறை தானே நம்ம நினப்போம். ஆனால் அந்த சின்னதான பரிகாரத்துக்கு நமக்கு அதீத பலன் கிடைக்கும். நம்ம செஞ்சிருப்போம், ஆனால் நமக்கு அதனால தான் நமக்கு வீட்டுக்குள்ளே வந்து நல்லபடியாக பணமாக இருக்கட்டும், ஒரு நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் வந்திருக்குன்னே நமக்கு தெரியாது. ஏன்னா சில சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தாந்திரிக முறை தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்ம செய்ய போகின்ற இந்த தாந்திரிக பரிகாரமானது நீங்கள் உங்களுடைய அமாவாசையுடைய அந்த முன்னோர்களுடைய வழிபாடுகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மாலை நேரத்தில் பொறுமையாக செஞ்சால் போதுங்க. ஏன்னா பொறுமையாக நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றிட்டு அப்போ செஞ்சால் போதும். ஏன்னா எப்பயுமே முன்னோர்களுடைய வழிபாடு தான் ஃபஸ்ட்டு அந்த அமாவாசை அன்னைக்கு அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இது மாதிரியான நம்ம செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்களுக்கு அவங்க ஆசீர்வாதத்தால் நமக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கிடைக்கும். அப்படி நம்ம செய்யக்கூடிய அந்த தாந்திரிக பரிகாரம் வந்து எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இழந்த பொருள், பணம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நமக்கு பல மடங்கு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஒரு பரிகார முறை சொல்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நகைகள் வந்து அடகு வச்சுருப்போம். அந்த அடகு நகைகளை மீட்பதற்காக இருக்கலாம், இல்லாட்டி காசு பணங்கள் நம்ம யார்கிட்டயாச்சும் பணம் வந்து சமீபத்தில் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பணம் வந்து ஒருத்தங்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டோம், அந்த பணத்தை இழந்த பணத்தை வந்து நாங்கள் எப்படி வாங்குறது அப்படின்ட்டு. அதற்கு அற்புதமாக இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து உடனுக்குடனே ரிசல்ட் வரும் நமக்கு. அதே மாதிரி பணம் வந்து சுத்தமாக கையிலே இல்லை எங்ககிட்ட, என்ன எங்கிட்ட திரும்பினாலும் வருமானமே இல்லாதவங்க கூட இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பண்ணோன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இதற்கு நம்ம என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ரோட்டோரத்தில் நம்மளே இப்போ செடியெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தா கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய குப்பை மேனி செடி தான். இந்த குப்பை மேனி செடி பற்றி நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனலில் அமாவாசைக்கு போட்டிருக்கோம். ஆனால் நிறைய பேர் வந்து செஞ்சுருப்பாங்க, நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த செஞ்சவங்க கிட்ட போய் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள். ஏன்னா நான் வந்து இந்த தாந்திரிக பரிகாரம் எப்பயுமே அமாவாசை அன்னைக்கு பண்ணிகிட்டே தான் வரேன். நிச்சயமாக உங்களுக்கு அதாவது ரொம்ப பணம் நமக்கு அள்ளி கொட்டாது. நமக்கு தேவைக்கு பணமானது வீட்டில் இல்லை, அப்படி பணமே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பணமானது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த வேருடைய தாந்திரிகமே. இந்த குப்பை மேனி செடியை மட்டும் எங்கேயாச்சும் நீங்கள் கண்ணில் பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துவாங்க. ஏற்கனவே நாங்கள் போன முறை பண்ணோமானாலும் பரவாயில்ல, இந்த தை இது வரைக்கும் நம்ம நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, இது வரைக்கும் இது வந்து நாங்கள் செய்யவே இல்லைனாலும் சரி, புதுசாக நம்ம குப்பை மேனி அந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து கத்தியோ, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம அறுக்கக்கூடாது. அதாவது மர சம்மந்தப்பட்ட பொருட்களால் அதை வந்து அறுத்துட்டு இந்த அடியோடு அப்படியே வேரோடு எடுத்துட்டு அந்த வேர் பகுதி மட்டும் நம்ம எடுத்து கழுகி சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். எப்பயுமே இப்படி தாந்திரிகத்துக்கு நம்ம இந்த ஒரு வேரெலாம் நம்ம டக்குன்னு பிடுங்கி எடுக்கிறப்ப அந்த செடிக்கிட்ட மானசீகமாக ஒரு மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா வந்து நம்ம நல்ல ஒரு கோரிக்கைக்காக, நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒரு செடி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு சின்னதாக ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அந்த ஒரு வேரை எடுத்துட்டு இதை வந்து சாயங்காலம் 6 மணிக்கு மேலே இந்த வேர் வந்து பறிக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பகல் பொழுதில் நீங்கள் பறித்து நீங்கள் கொண்டு வந்து நம்ம கழுகி மஞ்சள் நீரால் கழுகி காய வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நமக்கு இதற்கு இன்னொரு முக்கியமான தேவைப்படுகின்ற பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வசம்பு. எந்த இடத்துலலாம் வசம்பு வச்சு நம்ம பரிகாரம் பண்ணுறோமோ, வசம்பில் என்னெல்லாம் நம்மளால் இந்த பரிகாரங்கள் பூஜைகள் எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துகிறோமோ அந்த இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய ஒரு அம்சமும் நமக்கு அந்த பண வரவு இருக்குது பார்த்தீங்களா, அதீத பண வரவு, அதை உண்டாக்கி தரக்கூடிய சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த வசம்பு. அதனால் நம்ம இந்த குப்பை மேனி வேர் எடுத்துக்கணும். ஒரு சின்ன துண்டு ஒரு வசம்பு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இதோடு கூட நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய பொருள் 1 ரூபாய் நாணயம் வைக்கலாம், இல்லாட்டி ஒரு 11 ரூபா வச்சுக்கலாம். உள்ள உங்ககிட்ட 100 ரூபா இருக்குனாலும் நீங்கள் 100 ரூபா வச்சுக்கலாம். இப்போ நான் காமிக்கிற இந்த முன்னாடி நம்ம போன பதிவில் வெறும் இந்த வேர் மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுட்டு நம்ம போட்டிருந்தோம். இந்த வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் பாருங்கள், கொஞ்சம் காஞ்சிருச்சு. இப்போ வந்து போன மகாலய அமாவாசைக்கு இந்த பரிகாரம் நான் எங்கள் வீட்டில் பண்ணேன். இப்போ வந்து இப்போ தை அமாவாசை ஆயிடுச்சு. இப்போ உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக எடுத்து இப்போ வெளியில் வச்சு இந்த படம் எடுத்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி உங்களுடைய வீட்டில் தை அமாவாசை அன்னைக்கு சாயங்காலம் பூஜை ரூமில் நம்ம தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இந்த குப்பை மேனியோட வேறு, ஒரே ஒரு சின்ன வசம்பு தொண்டு, ஒரு 11 ரூபாய் நாணயம் வச்சுக்கலாம். கூடவே பச்சை கற்பூரம் வைக்கிறதுங்கிறது அவங்கவுங்க இஷ்டம். ஏன்னா பச்சை கற்பூரம் இருந்தாலும் நமக்கு நல்ல ஒரு பணவரவு, அதை பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அப்படி இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வச்சுட்டு சுவாமி ரூமில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்முடைய முன்னோர்களையும் நீங்கள் நினச்சி இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணுறோம், கண்டிப்பாக எங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வரணும். இல்லாட்டி உங்களை விட்டு போன அந்த இழந்த பணம் யார்கிட்டயாச்சும் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். அதாவது எப்பயுமே இந்த குப்பை மேனி வேர் வந்து கையில் வச்சுட்டு நீங்கள் எதை வேண்டுனாலும் அது கிடைக்கும். அதாவது உங்களுக்கு தங்க நகை சேரணும், அடகு நகையை மீட்கணும் அப்படின்னா இந்த வேர் கையில் வச்சுட்டு நீங்கள் அது மாதிரி வேண்டிக்கலாம். இல்லை இழந்த பணங்கள் எங்களுக்கு திருப்பி வரணும்னா எங்களுக்கு இது மாதிரி பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். வருமானமே இல்லை, நல்ல ஒரு பண வரவு வரணும், வருமானங்கள் பெருகணும் குடும்பத்துக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த முறையில் வேண்டிக்கலாம். அப்படி நீங்கள் எதை கேட்டாலுமே அதை நம்மக்கிட்ட இழுத்து ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி தான் அந்த குப்பை மேனி வேர்க்கு இருக்குது. அதே நேரம் வசம்பானது நமக்கு பணம் வந்து பல வகையில் பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால் இந்த ரெண்டு பொருளையும் வச்சு நீங்கள் செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரமானது கண்டிப்பாக நமக்கு பல நன்மைகளையும் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வருங்க. அதனால் இந்த பரிகார முறை வந்து இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட ஒரு மஞ்சள் துணி மாதிரி இருந்ததுன்னா மஞ்சள் துணியில் முடிச்ச மாதிரி போட்டு நீங்கள் வைக்கலாம். நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் எல்லா இடமும் மஞ்சள் துணி முடிச்ச மாதிரி நாங்கள் கட்டி கட்டி வைக்கிறோம், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிறவங்க சின்னதான இப்போ படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சின்னதான ஒரு கண்ணாடி பாட்டில், இல்லாட்டி செரமிக் இந்த பீங்கான் பாட்டில் அது மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஜாம் பாட்டில், ஊறுகாய் பாட்டில், அது மாதிரி பாட்டில் சுத்தப்படுத்திட்டு கண்ணாடி பாட்டில் உடையாத மாதிரி பார்த்துக்கணும். அதை எடுத்து நீங்கள் அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து உங்களுடைய நம்முடைய பீரோக்குள்ளே எங்கே கேஷ் பாக்ஸ் இருக்கோ, எங்கே தங்க நகைகள் வைப்போமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். ஆனால் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள், இந்த ஒரு சின்னதான ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்த அமாவாசைக்கு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களாவே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அது மாதிரி நல்ல ஒரு பணவரவை நமக்கு தேடித்தரக்கூடிய அற்புதமான தாந்திரிக முறை. அதனால் இந்த வரக்கூடிய இந்த தையமாவாசையினால் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. வாழ்க்கையில் நல்ல பல பல முன்னேற்றங்களும் நல்ல மேன்மைகளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.